இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. இந்த ஏழு மாதம் கண்மணி போல் ஆண்டவர் பாதுகாத்தார். இந்த எட்டாவது மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளை பார்க்க காண கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணினார். அல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம். Praise the Lord. ஏன்னா ஒரு நாள் பிறப்பதை கூட நாம் அறிய முடியாத இந்த உலகத்தில் தேவன் நமக்கு நல்லவராக இருக்கிறார். ஆதலால் இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, இந்த யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருந்து அநேக வார்த்தைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபுனுடைய வாழ்க்கை குறித்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு தேவ மனிதன். ஹல்லேலூயா. ஆனாலும் கூட பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் வரும் பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் யோபு மிகவும் கலங்கி அவருக்கு வாயில வந்த வார்த்தைகளை எல்லாம் கூட சொல்லி மிக அங்கலாய்த்ததை நாம் வேதத்தின் மூலம் காண முடியும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆனால் என்ன தெரியுமா, என்ன வந்தாலும் கர்த்தர் நமக்கு நன்மைக்கு எதுவாக தான் செய்வார், நல்லதுக்கு தான் அனுமதிப்பார், எதுலேயுமே கர்த்தருடைய சித்தம்தான் நிறைவேறும் என்பதை யோபு பாடுகள் மூலமாக கற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, இழந்த நன்மைகளையும் கூட பெற்றுக்கொண்டார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆதலால் தெய்வ பிள்ளைகளே, அதை தான் நாம் இந்த புத்தகத்தில் நாம் வாசிக்கும்போது இந்த மாதத்தில் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்னவென்று சொன்னால், இரண்டாவது வார்த்தையை வாசிக்கலாம். இரண்டாவது வசனம்,
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்,
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. பாருங்கள், இப்படி ஒரு பெரிய போராட்டம் யோபுவின் புத்தகத்தை குறித்து உங்க நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். அந்த பட்ட பாடுகளுக்கு அளவே இல்லை. Praise the Lord. சாத்தான் அவரை பல விதத்திலையும் போராடுது, சோதிக்குது, என்னென்னவோ வியாதிகளெல்லாம் கொண்டு போடுது. ஆனாலும் அத்தனை பாடுகளிலும் கூட யோபு தேவ மனிதன் தேவனையே நம்பியிருந்தார். Praise the Lord.
ஹல்லேலூயா. கொன்று போட்டாலும் அவரை தான் நான் நம்புவேன், என்ன வந்தாலும் நான் அவரை விட மாட்டேன், அவரை விட்டு நாம் விலகுவது இல்லைன்னு சொல்லி ஒரு உறுதியான தீர்மானம் இருந்தது. ஆனால் பாடுகளின் நடுவில் அவர் பேசுகிறாரு. ஏதோ எல்லாருக்கும் நம்ம இன்னைக்கு ஒரு பிரச்சனை, பாடு, போராட்டம் வரும்போது தான் தெரியும் நம்ம எப்படி பேசுகிறோம், என்ன செய்கிறோம்னு சொல்லி. அல்லேலூயா. அதை போல தான் யோபு, அதை போல் எவ்வளோ பாடுகள்லையும் கூட அவர் சோதிக்கப்பட்டாலும் கூட அவர் சொன்னார், சோதிக்கப்பட்ட பின்பு நான் பொன்னாக விளங்க போகிறேன். ஹல்லேலூயா. அதில் இந்த சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் நம்ம இன்னைக்கு நினச்சி பாருங்க. ஆனால் கடைசியாக யோபு ஆண்டவர்கிட்டயே முறையிடுறாரு, பல அங்கலாய்க்கிறாரு. இப்போ ஆண்டவர் திருப்பி கேள்வி கேட்கும்போது அவருக்கு ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் அவரே திணறி விட்டார். அல்லேலூயா. இப்போ தான் பாருங்க, கடைசி அந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வரும்போது பாருங்க, யோபு கர்த்தருக்கு பிரதித்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. அவர் வல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. நான் ஏசாயா ஒன்பது ஆறில் சொல்லப்படுற அவர் வல்லமை உள்ள தேவன். ஆமென். அவர் வல்லமை உள்ள தேவன். நம்ம வாழ்க்கையில் அவர் வல்லவர் என்பதை நீங்கள் அறியணும். அவர் வல்லமை உள்ளவர் என்பதை நம்ம காண வேண்டும். ஏன்னா அவர் பெரிய தேவன். Praise the Lord. நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் தான் நமக்கு பாடு வருது, போராட்டம் வருது, பிரச்சனை வருது. அல்லேலூயா. ஒரு பாடம் இல்லைன்னா என்னையும் நம்ம நல்லா இருக்கிற போல எல்லாம் ஜாலியாக ஓடிட்டே இருப்போம். நம்ம ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு இழப்பு, ஒரு பிரேக் போடுறாருன்னா ஆண்டவர் எங்கேயோ உங்களை இன்னும் இன்னும் மகிமையான வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போக போகிறார். ஆமேன். இன்னும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உயரப்போகிறது. ஹல்லேலூயா. யோபு பாடுகள் பட்ட போதிலும் இந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் அவர் தீர்மானிக்கிறாரு, இனி என் வாயை நான் திறக்க மாட்டேன் ஆண்டவரே, உமக்கு விரோதமாக பேச மாட்டேன் ஆண்டவரே, நீங்கள் சாதாரணமான தேவன் அல்ல ஆண்டவரே, நீர் கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாத ஆண்டவரே, நீர் சர்வத்தையும் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைப்பது தடைப்படாது. தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்யணும்னு ஆண்டவர் வச்சிருந்தாருன்னா, ஒரு காரியத்தை செய்யணும்னு துவங்கிட்டாருன்னா, உங்களை குறித்து ஒரு திட்டம் வச்சிட்டாருன்னா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது கட்டாயமாக நிறைவேறும். ஹல்லேலூயா. சகலத்தையும் செய்ய வல்லவர். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் புரிந்து கொள்ள வேண்டும், என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
அவர் செய்ய நினைப்பது தடைபடாது. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பிரச்சனை வரும், போராட்டம் வரும், நிறைய பல பாடுகள் வரும். என்ன வந்தாலும் யோபு என்ன செய்தார் பார்த்தீங்களா? அவருக்கு அப்படியே பாருங்க, பத்தாவது வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். ஹல்லேலூயா. பார்த்தீங்களா, நம்ம போராட்டம், பாடு, துன்பம் வந்தாலும் செபத்தை விட்டு விடாதீர்கள். ஆமென். நமக்காக மாத்திரமல்ல, கஷ்டப்படுகிறவர்களுக்காக, பாடுகள் இருக்கிறவர்களுக்காக, துன்பப்படுகிறவர்களுக்காக நீங்களும் நானும் ஜெபிப்போம்னா கட்டாயமா வேதம் சொல்லுகிறது, அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போட்டார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த எட்டாவது மாதத்திலே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவ பிள்ளைகளை ஒரு தீர்மானம் எடுங்கள். என் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஏன்னா தேவரீர்னு சொல்றாரு பாருங்க, ஒரு பெரிய கணம். Praise the Lord. வேதம் ச நிறைய இடத்துல தேவரீர்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எரேமியாவிலையும் கூட பதினேழு பதினான்குன்னு நினைக்கிறேன், தேவரீரே என் துதி என்று வரும். Praise the Lord. சங்கீதம் இருபத்தி மூணு நான்கு நான்கு சொல்லுகிறது, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அப்போ நம்ம வாழ்க்கையில் அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரால் கூடாதது ஒன்றுமில்லை, அவர் பெரிய தேவன் என்று என்னைக்கு நீங்கள் அறிக்கை செய்கிறீங்களோ, எப்போ நீங்கள் அதை கண்டுகொள்கிறீங்களோ, அப்போவே உங்களை இன்னும் விசேஷமானவர்களாக தேவன் அபிஷேகிக்கிறார், விசேஷ கிருபைகளை கொடுக்கிறார். தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம் பாருங்க, சாராளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தாலும் அவர் திறக்க வல்லவர். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டா? Praise the Lord. தேவனால் எல்லாம் கூடும். ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தீர்மானம், ஆண்டவரே என் தேவனால் எல்லாம் செய்யக்கூடும். ஹல்லேலூயா. நீங்கள் எதை செய்யணும்னு நினைச்சாலும் அதை யாரும் மனுஷ சக்தியோ பிசாசோ எந்த ஒரு விதமான கிரியைகளோ அதை தடை செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து நீங்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே போங்கள். தொடர்ந்து ஜெபிங்க. ஜெபிக்க ஜெபிக்க ஒரு பெரிய ஜெயம் உண்டாகும். ஆமென். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சிறையிருப்பை மாற்றினது மாத்திரமல்ல, யோபுனுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், வசனம் சொல்லு, வாசித்து பாருங்க.
கர்த்தர் யோபின் பார்க்கிலும்
முன்னிலைமையை பார்க்கிலும்
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
அவன் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டதாக பார்க்கிறோம். Praise the Lord. முன்னிலைமையில் நான் இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், எனக்கு இவ்வளோ இது இருந்துச்சு, இவ்வளோ பணம் இருந்துச்சு, இவ்வளோ செல்வங்கள் இருந்துச்சு, எல்லாம் போச்சு. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். முன்னிலைமையை காட்டிலும் பின் நிலைமையை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையில் தேவ பிள்ளைகளை இழந்து போனதையும் திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஐயோ பணம் போச்சு, எனக்கு பிரச்சனைனாலே நான் இவ்வளோ இழந்துட்டேன், வியாதினாலே இவ்வளோ இழந்துட்டேன், முன்னால் இருந்ததை விட ஆண்டவர் சொல்ல இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் நீங்கள் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என் தேவனால் உங்களை பெருக பண்ண முடியும். அல்லேலூயா. ஐயோ நம்ம இவ்வளோ இழந்து எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டோமே, ஒன்றுமில்லாத இடத்திலே ஒன்றை உருவாக்க என் தேவனால் ஆகும். அல்லேலூயா. ஆதலால் பிரியமான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதுங்க. எந்த நிலையிலும் கர்த்தரையே நம்பியிருங்கள். கர்த்தரை சார்ந்து இருக்கும் பொழுது யோபுனுடைய வாழ்க்கை கடைசி எப்படி முடிகிறது பாருங்கள். நிறைய ஆசீர்வாதம் இருக்கிறது, நமக்கு நேரம் இல்லை. பதினாறு பதினேழு ரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள்.
இதற்கு பின்பு யோபு நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து
ம் நூற்றி நாற்பது வய வருஷம் உயிரோடு இருந்து
நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
நான் பாருங்க, கவனிங்க, எத்தனை தலைமுறை? நான்கு தலைமுறை வரையிலையும் அவர் பாருங்க நல்ல ஒரு ஆசீர்வாதம். பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து
யோபு நெடுநாள் இருந்து
பூரண வயதுள்ளவனாய் மரித்தான்.
நல்ல பார்த்தீங்களா, பூரண வயதுள்ளவனா மரித்தான். ஆமேன். பெரிய ஒரு பிளஸ்ஸிங். அல்லேலூயா. ஆதலால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமேன். ஹல்லேலூயா. அடுத்தது அதே பாயிண்ட்ல அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. Praise the Lord. தடைகள் வரும், போராட்டம் வரும், பிரச்சனை வரும். உங்களுக்கு வர நன்மைகளை தடை செய்வான். சத்துரு கூட தடை செய்ய முடியும். அல்லேலூயா. பவுல் சொல்லுகிறாரு, நான் உங்களை வந்து பார்க்கணுன்னு விரும்புகிறேன், உங்கள்கிட்ட வரணும்னு விரும்புகிறேன், ஆனால் சாத்தான் தடை செய்தான் என்று எழுதுகிறார். அல்லேலூயா. Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகத்தில் ரெண்டாவது அதிகாரம் அதில் பதினெட்டாவது வசனம் நினைக்கிறேன். சாத்தான் தடை செய்தான். இப்போ சாத்தான் கூட தடை செய்கிறான். ஆசீர்வாதங்களை தடை செய்வான், நமக்கு வர வேண்டிய நன்மையை தடை செய்வான், நீங்கள் போக வேண்டிய காரியங்களை போகாதபடி தடை செய்வான், தேவ சமூகத்தில் ஓடாதபடி தடை செய்வான். தடைகளை கொண்டு வருகிறவன் சத்துரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரு? தடைகளை நீக்கி போடுகிற தேவன். பாருங்கள், மீகா ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து செல்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளுக்கும் ஒரு முடிவு உண்டாக என் தேவனால கூடும். அவர்தான் உங்களுக்கு முன்னே கடந்து செல்கிற தேவன். அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் வாசித்திருங்க, செபித்து முடிப்போம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர்
தடைகளை நீக்கி போடுகிறவர்
அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
தேவ ஜனங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர் தடைகளை நீக்கி
அவர் தடைகளை நீக்கி
வாசலால் உட்பிரவேசித்து
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவர்கள் ராஜா, இயேசு ராஜா உங்களுக்கு முன்னே போவார். அப்புறம்
கர்த்தர் கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆமென், அல்லேலூயா. ஆதலால் பிரியமான தேவ பிள்ளைகளே, தடைகளை கொண்டு வருகிற எல்லா சத்துருவின் வல்லமையினின்றும் நம்முடைய வாழ்க்கையில தடைகளை நீக்கி போடுகிற ஆண்டவர் உங்களுக்கு முன்னே போகிறார். அவர் செய்ய நினைப்பது தடைபடாது. அல்லேலூயா. எது இன்னைக்கு ஒரு காரியத்தை அவர் செய்யணும்னு அவர் மனதில் நினைச்சிட்டார்னா அதை நீங்களும் நானும் தடுக்கவே முடியாது. பிரைஸ் லார்ட். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துன்னு, ஆண்டவரே உங்கள் சித்தம். பிரைஸ் லார்ட். ஆண்டவரே உங்கள் சித்தம். நிறைய காரியத்தை சத்துரு தடை செய்கிறான், ஆசீர்வாதங்களை தடை செய்கிறான். ஆனால் என்ன வந்தாலும் நீங்கள் இயேசுவோடு இருங்கள், சத்தியத்தில் நடையுங்கள். யோபுவும் கூட வேதனையில் பேசுகிறார். ஆனாலும் கூட அவர் ஆண்டவருக்கு விரோதமாக பேசின ஒவ்வொரு அவர் விரோதமாக பேசலை, துணிகரமாக பேசலை. அந்த மன அங்கலாய்ப்பினால் வருத்தப்பட்டாலும் கூட தேவனையே சார்ந்திருந்தார். அல்லேலூயா. கடைசியா அவரே சொல்றார், தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர். அல்லேலூயா. நீங்க செய்ய நினைப்பது தடைப்படவே படாது. அவர் உங்கள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில, ஊழியத்தில், உங்கள் ஒவ்வொருடைய பிரயாசத்திலும் கர்த்தர் ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவர் திட்டம் வைத்து இருந்தார்னால் அதை எந்த மனுஷனாலும் எந்த சாத்தானின் சக்தியாலும் தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆதலால் தேவ பிள்ளைகளை நீங்கள் தேவனோடு இருங்க. யோபுவை கூட சாத்தான் தான் சோதிக்குது. ஆனால் கடைசி யாரு ஜெயம் பெற்றது? சாத்தானா ஜெயித்தான். அல்லேலூயா. என்றைக்குமே ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கும் வரையிலும் உங்களுக்கு தான் வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. நீங்கள் தேவனோடு இருக்க வேண்டும், கர்த்தரோடு இருக்க வேண்டும். கட்டாயமாக சத்துருவை நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆமென். அதில் நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் செபிப்போம். இப்பொழுதுமாக தேவ சமூகத்தில் ஒரு வார்த்தை சொல்லி எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, உங்கள் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே.
இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். என் வாழ்க்கையில், எங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இந்த வார்த்தையை பார்க்கிற கேட்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உமக்கு எல்லா வல்லமையும் உண்டு ஆண்டவரே. உம்முடைய வல்லமை உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறதே. நீங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். நீங்கள் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஐயா. ஆண்டவர், இன்றைக்கும் பிள்ளைகளுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே. உங்க வல்லமை புறப்படட்டும், வல்லமை விளங்கட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் செய்ய நினைப்பது தடைப்படாது. சத்துரு இன்றைக்கு பலவிதமான தடைகளை, போராட்டங்களை, இழப்புகளை, பல வேதனைகளை, பலகீனங்களை கொண்டு வந்து தேவ ஜனத்தின் ஓட்டத்தை தடை செய்ய பார்க்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லி இருக்கிறீங்களப்பா, நீங்க செய்ய நினைப்பதை தடைக்க முடியாதையா. பொல்லாத சாத்தானின் சகல வல்லமைகளை முறியடித்து உன் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு ஜெயத்தை கட்டளையிடுங்க, ஒரு மகிமையான வாழ்வை கட்டளையிடுங்கப்பா, ஒரு விடுதலையை கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து கூட இருங்க ஆண்டவரே. இந்த காலை வேளையில் உம்முடைய கரம் உண்ட ஒவ்வொரு மீது இறங்கி வரட்டும். முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்படுவதாக. இழந்து போனவைகளெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளட்டையா. மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே ஆண்டவரும் பிள்ளைகள் செபிக்கிறவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரை. சிறையிருப்புகளை மாற்றி ஆண்டவரை பூரண வயதுள்ளவர்களாக, பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்கிறவர்களாக, அப்படிப்பட்ட நீடித்த நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உங்கள் கைகளில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you. ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியம் என்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு இருப்பதாக. ஆமீன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.